Hello friends, welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெசிபியோட ரீக்ரியேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மிச்சமான மெது வடை, மசாலா வடை, எந்த டைப் ஆஃப் வடையாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கட்டாயம் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ முதல்ல ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கோங்க. அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகால பாதி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஆயில் வந்து ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம நெய் ஃப்ரை பண்ணி தான் எடுத்துருப்போம் வடை. அதனால் நான் வந்து ஒரு ஸ்பூனோட கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து சேருங்க. மல்லித்தழை எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வதக்குனதுக்கப்புறம் நம்ம என்னென்ன இதுக்கு மசாலா போடுறோம் அப்படிங்கிறது இப்போ பார்ப்போம். முதல்ல கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். எல்லா மசாலாவும் வந்து ரொம்ப மீடியமாகவே போடுங்க, அதிகமாக போட வேண்டாம். ஆல்ரெடி வடையிலலாம் வந்து நம்ம பச்சை மிளகா, இஞ்சி அதெல்லாம் போட்டிருப்போம், அதனால கம்மியாகவே போடுங்க. இப்போது மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு போட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் போட்டிருக்கேன். இது வந்து நல்லா ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு டொமேட்டோ சாஸ் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெறும் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் வடையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டியாக கட் பண்ணாதீங்க, ஏன்னா வந்து அது சட்டியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா கரைஞ்சிரும். அதனால் ஓரளவுக்கு பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்குவோம். இது வந்து நீங்களாக சொல்கிற வரைக்கும் அவங்களால வடைன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா வந்து இது ஒரு தடவை இந்த வெங்காயம் இதெல்லாம் வதங்கினவுடனே இதுவே ஒரு தனி டிஷ்ஷாக மாறிடுது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கும் வந்து ஒரு பொருள் வந்து வேஸ்ட் ஆகாமல் போகிறதுலேருந்து ஒரு ரீக்ரியேஷன் பண்ணி சாப்பிட்டது வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. நீங்கள் இப்போ காலைல வடை செய்கிறீங்கன்னா ஈவினிங் இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், நீங்களே கூட செய்யலாம், செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து சாதத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து வடையில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். திருப்பி உங்களுக்கு எவ்வளோ இந்த வெங்காயம் அதெல்லாம் போட்டு வதக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. ஸோ இப்போது நம்மளோட ரெசிபி வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு சர்வ் பண்ணிட்டா இந்த ரெசிபி அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் பட்ஸ் டு ப்ளூமை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.